பத்ரிநாத் கோவில் ஹிமாலய பகுதியில் உள்ள உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ள முக்கியமான ஹிந்து கோவில்களில் ஒன்றாகும். இது பகவான் விஷ்ணுவின் வடிவமான பத்ரிநாராயணருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோவில் சாமி நாராயணன், பத்ரிநாராயணர் வழிபடப்படும் பிரசித்தி பெற்ற வைஷ்ணவ தலங்களில் ஒன்றாகும். வரலாறு. 1. மகாபாரத காலம் மற்றும் புராணங்கள். இந்த கோவிலின் தோற்றம் பண்டைய காலத்திற்கு செல்வதாக கூறப்படுகிறது. இது ஸ்கந்த புராணம், விஷ்ணு புராணம் போன்ற நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாபாரத காலத்தில் பாண்டவர்கள் இந்த தலத்தில் வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த இடம் பகவான் விஷ்ணுவால் தவம் செய்ய பயன்படுத்தப்பட்டதாகவும், தேவி லக்ஷ்மி அவருக்கு பத்ரா என சீடையாக இருந்து பாதுகாத்ததாகவும் புராணக் கதைகள் கூறுகின்றன. 2. ஆதிசங்கரர் பங்களிப்பு, 8ஆம் நூற்றாண்டு. சிருங்கேரி ஆதிசங்கரர், ஆதி சங்கராச்சாரிய, பத்ரிநாராயணரின் சிலையை ஆலகநந்தா நதியில் இருந்து மீட்டு இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்தார். அவர் இந்த கோவிலை ஒரு முக்கியமான தெய்வீக தலமாக உருவாக்கி வைதிக வழிபாட்டு முறைகளை அமைத்தார். 3. மத்திய காலம் முதல் இன்று வரை. இந்த கோவில் பல மன்னர்களால் பராமரிக்கப்பட்டது. குறிப்பாக கட்சி மன்னர்கள், மராத்தியர்கள் ஆகியோர் இதன் நிர்வாகத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்தனர். தற்போது இந்த கோவில் பத்ரிநாத் கேதார்நாத் கோவில் பரிபாலன வாரியத்தால் பத்ரிநாத் கேதார்நாத் டெம்பிள் கமிட்டி நிர்வகிக்கப்படுகிறது. கோவிலின் சிறப்பம்சங்கள். கோவில் நர்தார் ஹிமாலயத்தில் 3300 மீட்டர் 10,827 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. கோவில் அருகே தப்தகுண்ட், டாப்ட் குண்ட் எனும் வெந்நீரூற்று உள்ளது. இதில் நீராடுவது புனிதமானதாக கருதப்படுகிறது. கோவிலில் பத்ரிநாராயணர் கருட வாகனத்தில் இருப்பார். அருகில் நரசிம்மர், நாரதர், நாராயணி தேவிகள் உள்ளனர். வருடாந்திர பூஜைகள் மற்றும் வழிபாடுகள். கோவில் மே முதல் நவம்பர் வரை மட்டும் திறந்திருக்கும். குளிர்காலத்தில் மூடப்படுகிறது. அக்ஷய திருதியை அன்று கோவில் திறக்கப்படுகிறது. பத்ரிநாத் யாத்திரை, சார் தாம் யாத்ரா என்பதில் இது முக்கியமான கோவில். தீபாவளிக்குப் பிறகு கோவில் மூடப்படும் முன்பு மகா அபிஷேகம் நடைபெறும். தீர்த்த யாத்திரை மற்றும் முக்கியத்துவம். பத்ரிநாத் கோவில் சார்தாம், சார்தாம் யாத்திரையின் ஒரு பகுதியாகும். வட இந்தியாவின் முக்கியமான பஞ்சபத்ரி, பாஞ்ச் பத்ரி தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் மோக்ஷம், மீட்சி கிடைக்க உதவும் தலம் என கருதப்படுகிறது. முடிவுரை. பத்ரிநாத் கோவில் இந்தியாவின் ஆன்மீக வழிபாட்டு தலங்களில் மிக பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதன் வரலாறு பண்டைய காலத்திலிருந்து தொடங்கி இன்று வரை தொடர்கிறது. இங்கு சென்று தரிசனம் செய்தல் விசேஷமான.